Hi friends, welcome to Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாருமே எங்களோட மார்னிங் ரொட்டீன் போட சொல்லி கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில். இன்றைக்கி எங்களோட மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங் எழுந்த உடனே என் பேபி வந்து எப்பயுமே சில டைம் தூங்கிட்டு இருப்பா, சில டைம் முழிச்சுப்பா. இன்றைக்கி அவள் தூங்கிட்டு தான் இருந்தா, அதனால் அவளை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணலை. எழுந்த உடனே ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்ட் வந்து வீடை தான் வந்து க்ளீன் பண்ணுவார். ஏன்னா பேபி இருக்கிறதுனால நாங்கள் எனி டைம் க்ளீனாக வச்சுப்போம். சம்டைம்ஸ் அவள் ஏதாவது வாயில் எடுத்து போட்டுருவாளோ அப்படின்ற பயம்லாம் கூட உண்டு. அதனால் மார்னிங் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு வேலை அவர் வீடை வந்து க்ளீன் பண்ணுவார். அவர் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும் போதே நான் என்ன பண்ணுவேன்னா சைட் பை சைடு சமையல் வேலையை வந்து பார்த்துட்டே இருப்பேன். பாருங்கள், அதுக்குள்ளே அவள் முழிச்சாச்சு, முழிச்சு எழுந்து வரா. சைடில் வந்து நான் என்ன பண்ணிகிட்ருந்தேன் அப்படின்னா பிளாக் டீ வந்து கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ நான் வந்து பிளாக் டீ தான் எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்ச நாளாட்டவே பிளாக் டீ தான் நாங்கள் குடிச்சிட்ருக்கோம். ஆல்ரெடி மார்னிங்கே எழுந்தேன். எழுந்து ஃபஸ்ட்டு ரைஸ் பண்ணேன். பாருங்கள், இதில் வந்து முருங்கைக்காய் சாம்பார் வந்து கொதிச்சிட்ருக்கு. ஆல்ரெடி மார்னிங்கே எழுந்து ரைஸ்லாம் வந்து பண்ணியாச்சு. இந்த குக்கிங் வேலைலாம் வந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டாருன்னா என்னால் ஒரு வேலையுமே பண்ண முடியாது. அவர் வீட்டில் இருக்கும் போது தான் பேபியை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு இருக்கிற குட்டி குட்டி வேலையெல்லாமே நான் அவர் போகிறதுக்கு முன்னாடியே முடிச்சிருவேன். அவளோட கிளாத் டைப்பர் வந்து வாஷ் பண்ணுற வேலை இருந்துச்சு. அதனால் மார்னிங்கே வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சமையல் வேலை முடிஞ்ச பிறகு நான் என்ன பண்ணேன்னா கிளாத் டைப்பரை வந்து வாஷ் பண்ணேன். கண்டிப்பாக இதுக்கான வீடியோ வந்து நான் போடுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கிளாத் டைப்பரை பற்றி போட சொல்லி, கண்டிப்பாக நான் போடுறேன். நான் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணார்னா செடிக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டுருக்காரு. இது வந்து ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், மணி பிளான்ட் வீடியோன்னு சொல்லி. கண்டிப்பாக வேணுன்றவங்க போய் பாருங்கள். மணி பிளான்ட் வந்து நாங்கள் செடியாக மட்டும் பார்க்கல, எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஆள் மாதிரி தான். அதில் நிறைய சென்டிமெண்ட்ஸுமே இருக்குது. ஸோ நீங்கள் வேணும்னா அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டேன். என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாருன்னா செடிக்கு தண்ணியும் ஊற்றிட்டு அந்த இடம்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்ல, சோப் சோப்பாக அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு அங்கே வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா நம்ம வீட்டை நம்ம தாங்க க்ளீனாக வச்சுக்கணும். அடுத்தவங்க வந்து நம்ம சொல்கிற மாதிரி வச்சுக்கக்கூடாது. ஏன்னா எப்பயுமே நம்ம க்ளீனாக இருக்கிறது நம்மளுக்கும் நல்லது, நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் நல்லது. பாருங்கள், என் ஹஸ்பண்ட் வந்து அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காரு. என் பொண்ணு அங்கே என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். இதுக்கு பயந்துகிட்டே நான் என்ன பண்ணுவேன்னா லாக் பண்ணிடுவேன் எப்பயுமே. சைட் பை சைடு என்னென்னா அந்த வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி வந்து ஸ்டோர் பண்ணி நாங்கள் எப்பயுமே ப்ரிகாப்ஷனாக வச்சுக்கிறது. அதனால என் ஹஸ்பண்ட் வந்து தண்ணியுமே வந்து பிடிச்சி தூக்கிட்டு வந்து வச்சிட்ருந்தார். என் பாப்பா வந்து எப்படா வெளியில் போகலான்னு அங்கேயே நின்றுட்டுருக்கா. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் உஷாராக தான் இருப்போம், அவளை வெளியே விட மாட்டோம்.
இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, குக்கிங் முடிஞ்ச அந்த செகண்டே மார்னிங்கே என்ன பண்ணுவேன்னா, குக்கிங் பண்ண பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுடுவேன். ஏன்னா அப்போ இன்னும் க்ளீனாக, டீப் அண்ட் க்ளீனாக இருக்க மாதிரி இருக்கும் வீடு பார்க்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, ஹஸ்பண்டு வேலைக்கு போயிட்டாருன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் பேபி கூட தான் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால அவர் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக நீட்டாக பண்ணி வச்சுருவேன். அந்த பாருங்கள், இவ்வளோ பாத்திரத்தமும் நான் வாஷ் பண்ணி வச்சாச்சு. கிளாத் டைப்பரையுமே வந்து அழகாக வாஷ் பண்ணியாச்சு. சைட் பை சைடு எங்களுக்கு சமையல் வேலையுமே முடிஞ்சுது. இதுதான் எங்கள் மார்னிங் ரொட்டீன். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.